தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி ஏழாம் பாடல். திருச்சிற்றம்பலம். உறுதுணையாவது உயிரும் உடம்பும் உறுதுணையாவது உலகுறு கேள்வி செறிதுணையாவ சிவனடிச் சிந்தை பெருதுணை கேட்கில் பிறப்பில்லை தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உலக வாழ்க்கை வாழ்ந்து இறைவனை அடைய உற்ற துணையாக இருப்பது உயிரும் உடலும் ஆகும். அந்த உயிர் சிவசிந்தனை பெறுவதற்கு உற்ற துணையாக இருப்பது கல்வியும் கேள்வியும் ஆகும். இந்த கேள்வி ஞானத்தால் சிவனது திருவடி சிந்தையில் வைத்திருப்பது இறைவனை அடைய தக்க துணையாகும். அத்தகைய மிகப்பெரிய துணையை கேட்டு பெற்றால் பிறவியில்லை என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.